அளக்கக்கூடிய ஒரு அல்லாஹ் இருக்கிறான். அவன் சொல்கிறான், வானத்தை பூமியை மலைகளை பறவைகளை தாவரங்களை மனிதர்களை இயற்கையாக உருவாகி இயற்கையாக அழிவதல்ல, இவைகளை உருவாக்கி இருக்கிறேன் நான். இதை ஹக்கா, உண்மை, இதில் பொய் கிடையாது. மா خلقنا السماوات والأرض وما بينهما إلا بالحق. இரண்டாவது وأجل مسمى, குறிப்பிட்ட காலத்துக்குத்தான். இந்த வானம் பூமி பல கோடி ஆண்டு இருக்குமா? இல்ல, அல்லாஹ் அழித்து விடுவான். வானம் பூமி என்ன செஞ்சிருவான் அல்லாஹ்? வானம் பூமி ஆரம்பத்தில் இருக்கலையே, புகை மண்டலமாகத்தான் இருந்தது. ரத்கன் ஃபஃபதக்னாஹுமா, அப்படியே வெடிக்க வைத்தான் அல்லாஹ். துஹான், அப்படியே புகை மண்டலம். இப்ப அல்லாஹ் வானத்தை விஸ்தரித்துக் கொண்டிருக்கிறான். இந்த வானத்துக்கு ஆறு நிலைமைகள் இருக்கிறது. وَالسَّمَاءَ بَنَيْنَاهَا بِأَيْدٍ وَإِنَّا لَمُوسِعُونَ. ஒவ்வொரு நாளும் வானம் விஸ்தரித்துக் கொண்டே இருக்கிறது, விரிஞ்சு கொண்டே இருக்குது. ஒரு நாள் வரும், இந்த வானத்தை அல்லாஹ் என்ன செய்வான்? இத ஸமாஉ ஷக்கத், வானம் பிளக்கும். யௌம தஷக்ககு ஸமாஉ பில் கமாம், வானம் வெடிக்கும். அதற்கு பிறகு அதற்கு பிறகு அல்லாஹ் புத்தகத்தை சுருட்டுறது போல் அல்லாஹ் யௌம நதுவி ஸமாஅ கதையி சிஜில்லி லில் குதுப், இந்த வானத்தை அப்படி அல்லாஹ் புத்தகத்தை சுருட்டுறது போல் சுருட்டிடுவான். கொஞ்ச காலம்தான் இந்த வானத்துடைய ஆயுள், இந்த பூமியுடைய ஆயுள். மனித சமூகத்தினர்களே, எங்களுடைய ஆயுள் கொஞ்ச காலம் அல்ல. எங்களுடைய ஆயுள் சுவர்க்கம் நரகம் நுழையும் வரை ஆயுள் இருக்கிறது. உலக வாழ்க்கை முடியலாம், உலகத்துக்கு பிறகுதானே வாழ்க்கை தொடங்குகிறது. கபருடைய வாழ்க்கை, புதை குழியின் வாழ்க்கை, அதற்கு பிறகு எழும்பும் வாழ்க்கை. எழும்பினால் மரணமே கிடையாது. லா யமூது ஃபீஹா வலா யஹ்யா. இவ்வளோ அல்லாஹ் பேச தேவையில்லையே குர்ஆனிலே. நீங்கள் மறுப்பவர்கள் மறுங்கள், ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் வாழ்க்கை ஒன்று இருக்கிறது. வல்லதீன கஃபரு அம்மா உன்திரு முஅரிதூன்.
யாரெல்லாம் நிராகரிக்கிறார்களோ அவர்கள் எச்சரிக்கை செய்யப்பட்ட விடயத்தில் அவர்கள் புறக்கணிக்கிறார்கள். இன்றைக்கு அதான் சொல்லப்படுது, எங்கெங்கெல்லாம் போய் அல்லாஹோ பத்தி பேசப்படுது, ஆனா எச்சரிக்கிறார், எச்சரிக்கையை புறக்கணிக்கிறார்கள். அல்லாஹ் சூரா யாசீன்ல சவாஉன் அன்தர்த அலைஹிம் அம் லம் துன்திர் லஹும், நீங்க எச்சரிக்கை பண்ணினாலும் உண்டு பண்ணாட்டியும் உண்டு, அவங்க நம்ப மாட்டாங்க. எல்லோருக்கும் நம்புற பாக்கியம் கிடைக்க இல்லை. யாருக்கு இந்த பாக்கியம் கிடைச்சிச்சோ நாம் அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ் அடுத்த கேள்வி கேட்கிறான். சரி, குல் அராய்தும் மா ததுஊன மின் தூனில்லாஹ் அரூனி மாதா ஹலகு மினல் அர்ض அம் லஹும் ஷிர்குன் ஃபிஸ் ஸமாவாத். சரி, நீங்க சொல்றீங்க தானே, இவர் என்னை படைத்தார், என்னுடைய வாப்பா என்னை படைத்தார், என்னுடைய உம்மா என்னை படைத்தார், அல்லது ஒரு ஆளை சொல்றீங்க பேரை சொல்லி இவர்தான் இதை படைத்தார் என்று நீங்கள் சொல்வதாக இருந்தால், குல் அரஐத்தும், நபியை நீங்கள் சொல்லுங்கள், மா ததுஊன மின் தூனில்லாஹ், அல்லாஹ் அல்லாத ஒருவனை நீங்கள் அழைப்பதாக இருந்தால், கஷ்டம் வருது, பிரச்சனை வருது, ஒரு மனிதன்ட்ட போய் உதவி தேடுறீங்க, உதவி செய் மனிதா, அந்த மனிதனை கடவுளாக ஆக்கி நீங்க உதவி பண்றீங்க, கெஞ்சிறீங்க, போய் அழுறீங்க, மன்றாடுறீங்க, காலில் விழுறீங்கண்டா, சரி நீங்க ஒரு வேலை செய்யுங்க, அரூனி எனக்கு காட்டுங்கள், மாதா ஹலகு மினல் அர்ض, பூமியில் அவர் எதை படைத்தார்கள் என்று காட்டுங்கள். சரி, கொசுவை படைச்சிருக்காங்களா? நீங்க யாரிடம் உங்களோட கஷ்டத்துக்கு மருந்து தேடி போறீங்களோ, உங்களோட நோய்க்கு ஷிஃபாவை தேடி போறீங்களோ, உங்களோட துன்பங்கள் நீங்க வேண்டும் என்று மன்றாடுகிறீர்களோ, இவர்கள் ஒரு கருவப்பழ மரத்தை படைச்சிருக்காங்களா? ஏழு மண்டா, அல்லது ஒரு ரம்ப மரம், ஆக சின்ன மரம், அல்லது ஒரு கொட்டுக்கொலை வல்லார செடி, வல்லார, அல்லது ஒரு முருங்கை மரம், அல்லது ஒரு கொசு, அல்லது ஒரு நெலும்பு, அல்லது கரப்பத்தான், ஒரு பள்ளி, சின்ன சின்ன படைப்புகள், அல்ல ஈசல், ஒரு ஈசலை படைத்து அதற்கு உயிரை கொடுத்து பறக்க வைக்கலுமா? இயலாது. அரூனி மாதா ஹலகு மினல் அர்ض, அல்லது அம் லஹும் ஷிர்குன் ஃபிஸ் ஸமாவாத், அல்லது வானத்துடைய படைத்தவனோடு கூட்டி இருக்குதா? அல்லாஹ்வோட கூட்டு ஷிர்க், அல்லாஹ்வோட கூட்டாளி இவர், நானும் அல்லாவும் சேர்ந்துதான் வானத்தை படைச்சோம்னு சொல்றாரா? கூட்டிட்டு வாங்க. அரூனி காட்டுங்க. அல்லாஹ் சொல்றார், இத்தூனி பிகிதாபின் மின் கப்லி ஹாதா, அல்லது இந்த குர்ஆன், இந்த தௌராத், இந்த இன்ஜீல், இந்த ஜபூர், இந்த நாலு வேதத்தை போல ஏதாவது ஒரு வேதத்தை கொண்டு வாங்க பார்ப்போம். குர்ஆன் இறங்கியது நாங்கள் சின்ன பிள்ளையிலே படிச்சிருக்கிறோம். தௌராத்து மூசா அபரானி, இன்ஜீலு ஈசா சுர்யானி, ஜபூர் தாவூத் யூனானி, ஃபுர்கான் முஹம்மத் அரபானி. நாளையும் இறங்கின வேதம் நபி பாச எப்படி படிச்சு தந்தாங்க எங்களுக்கு. இந்த நாலு வேதத்தை போல குர்ஆன், தௌராத், இன்ஜீல், ஜபூர், இதை போல ஒன்றை கொண்டு வாங்க பாப்போம். மேலுமண்டா இஅ்தூனி பிகிதாபின் மின் கப்லி ஹாதா, அல்லது அவ் அசாரத்தின் மின் இல்ம், அல்லது முன்னோர்கள், உங்களோட முன்னோர்களுடைய அறிவிலிருந்து அசாரா கொண்டு வாங்க பார்ப்போம். எங்களோட முன்னோர்கள் அந்த விஞ்ஞானி இந்த விஞ்ஞானி, அவர் படைத்தார் இவர் செய்தார், கொண்டு வாங்க பார்ப்போம். இன் குன்தும் சாதிகீன், நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால். அப்ப வானம் பூமியை படைச்சவன் அல்லாஹ் என்கிறதை ஏற்றுக்கொள்ளும். அவனுக்கு தெரியாம ஒன்றுமே நடக்காது. وَمَنْ أَضَلُّ مِمَّنْ يَدْعُو مِنْ دُونِ اللَّهِ وَمَنْ أَضَلُّ مِمَّنْ يَدْعُو مِنْ دُونِ اللَّهِ. அல்லாஹுவை விட்டு விட்டு நீங்க யாரை அழைத்தாலும் உங்களை விட வழிகேடர்கள் யாரும் கிடையாது. உங்களை விட வழிகேடர்கள் யாரும் இல்லை. நீங்க அல்லாஹுவை விட்டுட்டு யார அழைங்க? எங்களுக்கு கொரோனா வந்துட்டு உதவி செய், யார்கிட்ட போக போறீங்க? என் நோய் வந்துட்டு உதவி பண்ணு, அல்லாஹ்வை தவிர வழி இல்லை. உங்களுக்கு ஒரே ஒரு வழி, ஏழ்மை வந்துட்டு தொழில் இல்லை, உழைப்பு இல்லை, கஷ்டமா இருக்குது, அல்லாஹ்வாலே. அல்லாஹ்வை விட்டுட்டு யாரை நீங்க அழைத்தாலும் நீங்கள் வழிகேடர்களே.
வேற யாரையும் அழைக்க போயிடாதீங்க. وَمَنْ أَضَلُّ مِمَّنْ يَدْعُو مِنْ دُونِ اللَّهِ. அல்லாஹுவை விட்டு விட்டு யாரெல்லாம் அழைப்பீர்களோ அவரை அவர்களை விட வழிகேடர்கள் யார் இருக்கிறார்கள்? அவர்களெல்லாம் இருக்கிறார்களே. மல்லா யஸ்தஜீபு லஹு இலா யௌமில் கியாமா, மல்லா யஸ்தஜீபு லஹு இலா யௌமில் கியாமா. கியாமத்துடைய நாள் வரைக்கும் உங்களுடைய அழைப்புக்கு அவர்கள் பதில் தரமாட்டார்கள். யாரெல்லாம் நீங்கள் உதவி செய்வார்கள் என்று அழைக்கிறீர்களோ இவங்க யார் தெரியுமா? கியாமத்து வரைக்கும் உங்களுக்கு பதில் தரமாட்டாங்க. இப்படிப்பட்டவர்களை அழைப்பவர்கள் வழிகேடர்களே. وَهُمْ عَنْ دُعَائِهِمْ غَافِلُونَ وَهُمْ عَنْ دُعَائِهِمْ غَافِلُونَ. நீங்கள் அழைப்பதை விட்டும் அவர்கள் மறந்திருக்கிறார்கள். வீட்டில் இருக்கு சோஃபா செட், சோஃபா செட்டு கிட்ட கேட்குறீங்க, அது மரத்தால செய்யப்பட்ட சோஃபா செட், மேல சோஃபா போடப்பட்டிருக்குது. வீட்டுக்கு பெரிய பிளாஸ்டிக் ஒன்று வாங்கிட்டு வந்தீங்க, பால்டி, பிளாஸ்டிக்கிடம் கேட்குறீங்க, பிளாஸ்டிக்கே உதவி செய், நடக்குமா? அதுக்கு கேட்குமா? அதுக்கு கேட்குமா? வீட்டில் நீங்க பூ வைக்கிறதுக்கு ஒரு பூ சட்டியை கொண்டு வந்தீங்க, அதுல பூவை வச்சுட்டு கேட்குறீங்க உதவி செய், நடக்குமா? அதற்கு விளங்காதே. அது அது கல் பூ சட்டி, அது அது மரம், இது பிளாஸ்டிக். உயிருள்ள ஹையுல் கையூமாகிய அல்லாஹ் அழையுங்கள், அல்லாஹ் பதில் தருவான். அல்லாஹ் சொல்கிறான், கியாமத்து வரைக்கும், உலக முடிவு வரைக்கும் இந்த பிளாஸ்டிக்குகளோ இந்த மரங்களோ இந்த கற்களோ உங்களுக்கு பதில் தரமாட்டார்கள். இவ்வாறானவர்களை அழைப்பவர்களை விட வழிகேடர்கள் யார் இருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ், சரி எவ்வளோ காலம் உங்களுக்கு அவகாசம் என்று கேட்கிறாங்க. முஸ்லீம்களே நிராசை அடைஞ்சிட்டாங்களாம். அதான் பெரிய கவலையா இருக்குது. நாங்க நிராசை அடை